Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி தொடர்ந்து மக்கள் பயணத்தில் பிரச்சாரங்களில் ஈடுபட்டுட்டு வர்றார். இப்போ அவர் பிரச்சார கூட்டங்களில் இருக்கிற இடங்களெல்லாம் ஆம்புலன்ஸ் போகுது, அதுவும் காலியாக பேஷண்ட்டே இல்லாமல் ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அந்த கூட்டத்தின் மத்தியிலேயே edappadi பழனிசாமி பேசுகிறார். அந்த டிரைவர் பேரை கேளுங்க, வாகனத்தின் நம்பரை நோட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறார். இன்னொரு முறை இது மாதிரி பேஷண்ட் இல்லாமல் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அந்த டிரைவர் வந்து பேஷண்ட்டாக போகக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்றார். திட்டமிட்டு தன்னுடைய பிரச்சார கூட்டங்கள் மத்தியில் ஆம்புலன்ஸை அரசாங்கம் இப்படி இயக்குகிறது, இது மாதிரியான ஒரு பாதிப்பை உண்டாக்குகிறது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு edappadi பழனிசாமி. அந்த மாதிரி திட்டமிட்டு அரசாங்கம் அப்படி செய்கிறதா?
edappadi பழனிசாமி பெருமையாக எப்போதும் சொல்லிப்பார், நான் அவர் வந்து பொது வாழ்க்கையில் வந்து ஐம்பது வருஷமாக இருக்கேன், நான் கிளைக்கழக செயலாளர்லேருந்து ஆரம்பித்தேன் அப்படின்றார். இத்தனை வருட காலம் பொதுமக்களோட சேவையில் இருக்கேன்னு சொல்கிறவர், பொது சேவையில் இருக்கேன்னு சொல்றவர், பொது வாழ்க்கையில் இருக்கிறேன்னு சொல்கிறவர், இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறது. அவர் முதலமைச்சராக நாலரை வருஷம் இருந்தவர், இந்த மாதிரி இப்போ அமைச்சராக வந்து பல வருஷங்கள் இருந்தவர், இந்த மாதிரி பேசுறது இருக்குல்ல, இதை விட வந்து ஒரு கேவலமான விஷயம் எதுவும் கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ டூர் போகிறீங்க, நீங்கள் கூட்டம் போடுற இடங்கள்லாம் எப்படிப்பட்ட இடங்கள்? அது திருவண்ணாமலையா, போலூரோ, ஜெயங்கொண்டானோ, இல்லை வெள்ளாத்திக்குளமோ, இல்லை சிவகங்கையோ, இல்லை திருப்பத்தூரோ, எந்த ஊரை வேணால் எடுத்துக்கோங்க. அந்த ஊரில் சென்டரான இடம் இருக்கோ, எந்த இடத்துல மக்கள் குழும்புவாங்களோ அந்த இடத்துல தான் நீங்கள் மீட்டிங் போடுறீங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு வழியாக இருக்கும். பஸ்ஸு, கா காரு யாருமே போக முடியாத அளவுக்கு அங்கே கூட்டம் இருக்கும். இவங்க காசு கொடுத்து கூட்டின்னு வர கூட்டமும் இருக்கும், இங்கே லோக்கலாக கூடின கூட்டமும் இருக்கும், எல்லா கூட்டமும் அங்கே இருக்கும். ஒரு ஆம்புலன்ஸோ ஏதோ ஒன்று அந்த சைடு போகணுன்னா, ஏதோ ஒரு பக்கத்தில் கிராமத்துக்கு போகணும், இல்லை ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னா அந்த வழியாக போக வேண்டிய கட்டாயம் வரும். அது காலியாக போகுது அப்படின்னா இவர் வேணும்னு இவரோட கூட்டத்தை வந்து திசை திருப்புறதுக்காகவோ இல்லை கூட்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவோ அது போச்சுன்னு எப்படி edappadi பழனிசாமியால் சொல்ல முடியும்? அந்த ஆம்புலன்ஸ் வந்து காலியாக போய் அக்கம் பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் ஒரு ஆளை வந்து எடுத்துன்னு வரதுக்காக கூட போகலாம், சொல்ல முடியாது. இல்லை பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் ஒரு பேஷண்ட்டை வந்து அங்கேருந்து எடுத்துன்னு வேறு ஆஸ்பத்திரிக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக போகலாம். பல காரணங்களுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் மூவ் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஊர்வலம் இருந்தாலும், பெரிய பெரிய தலைவர்கள் தங்களுடைய கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தால் உடனே ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கப்பான்னு சொல்கிறது தான் வந்து இயல்பான இயற்கையான விஷயமா இருக்கும். எந்த ஆம்புலன்ஸும் வந்து இந்த கூட்டத்தை வந்து வேணும்னு ஒரு எந்த விதமான வேலையும் இல்லாமல், அவசர தேவையும் இல்லாமல் ஒரு கூட்டத்தினுடைய ஒரு ஆம்புலன்ஸை வந்து எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவருக்கு என்ன அவசியம் இருக்குது? அவன் வந்து ஒரு அவசரமாக இருக்கவே தான் அந்த கூட்டத்தின் நடுவில் போகிறான். நீங்கள் ஊருக்கு நடுவில் முக்கியமான இடத்துல அந்த கூட்டத்தை போடுறீங்க, அந்த இடத்த தாண்டி தான் பல இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு கடந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்போ அவன் அவசரம் இருந்தால் தான் போவானே தவிர அவனே கூட அந்த சைடே போக மாட்டான். தேவை இருந்தால் தான் போவான். அவன் தேவை எப்படி இருக்கும்? ஒரு ஆஸ்பத்திரிக்கு போவான், ஒரு ஆஸ்பத்திரி இன்னொரு ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட்டை மாற்றுவான், பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு போவான், அங்கே இருக்கிற பேஷண்ட்டை கூப்பிட்டு வருவான். ஏதோ ஒரு வகையில் அவன் காலியாக போனான்றதுக்காகவே உங்கள் கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ண போனான்னு நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதே வந்து ஒரு சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் வந்து இப்படி ஒரு பார்வையை வச்சிருக்கிறது வந்து அவருடைய அறியாமையை நினைச்சு நம்ம வருந்த வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அறியாமைக்கு மேலே வந்து ஒரு திமிர் இருக்குது ஆக்சுவலாக. அதான் இன்னொரு தடவை வந்தால் வந்து அந்த டிரைவர் பேஷண்ட் ஆகிடுவார்னா டிரைவரை தாக்குவோன்றார் ஆக்சுவலாக. ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்குவோன்னா அப்போ நீங்கள் என்ன ஒரு தலைவராக பேசுகிறீங்க? இவருக்கும் seemaan உக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. seemaan கூட்டத்திலே இறங்கி போய் ஒருத்தர் அடிக்கிறார், தொண்டரை ஒருத்தரை அடிக்கிறார் சார் தொண்டரை. அப்போ அவர் தொண்டரை அடிக்கிறதுக்கும் நீ ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து பேஷண்ட் ஆக்குன்றதுக்கு என்ன வித்தியாசம்? கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான மனநிலையில தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து ஒரு பொறுப்பான பதவியில் இருந்த edappadi க்கு இது அழகில்லை. இதுக்கு மேலே வந்து நம்ம விமர்சனம் பண்ணுறது வந்து ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இது மாதிரிலாம் ஒரு தலைவர்கள் நடந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஆம்புலன்ஸ் ஒரு காரியமாக போகுதுன்னா அதே நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா, ஏன்னா நீங்கள் சந்தேகப்படுவீங்க. ஏன்னா ஆம்புலன்ஸ்லேயே பணத்தை கடத்தின கும்பல் சிலது இருக்குது. ஒரு அந்த கும்பல் மாதிரி நினச்சிட்டா இருக்கும். ஆம்புலன்ஸை பலவிதமான வேலைகளுக்கு பயன்படுத்தினவங்க சில பேர் இருக்காங்க தேர்தல் காலத்தில். ஸோ அந்த நினைப்போட சில பேர் சிலதெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ அது மாதிரி ஒரு வேளை நினச்சி பேசுகிறாருன்னு தெரியாது நமக்கு ஆக்சுவலாக. தேர்தல் காலகட்டத்தில் ஆம்புலன்ஸே பயன்படுத்தி பணம்லாம் எடுத்துன்னு போகிறாங்கன்ற குற்றச்சாட்டுகள் கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால் ஒருவேளை வந்து இவருக்கு வந்து ஆம்புலன்ஸ்னாலே இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியும் போல இருக்குது, நம்ம கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது கூட யூஸ் பண்ணுவாங்க போல இருக்குது அப்படின்னு ஒரு தவறான எண்ணம் அவருக்கு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அவருடைய பார்வை இருந்தது இந்த விஷயத்தில் ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தவர் இந்த மாதிரியான பார்வை இருக்குல்ல, இது ஒரு தவறான பார்வை. மக்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய ஆம் ஆம்புலன்ஸோட தேவைகள் அல்லது ஆம்புலன்ஸோட உபயோகம் அதெல்லாம் பற்றி மக்களுக்கு இது அறிவுறுத்த வேண்டிய ஒரு தலைவர் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிப்பேன், பேஷண்ட்டாக மாற்றிடுவேன் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அவருடைய அறியாமையை நினச்சி ரொம்ப வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. மக்கள் வந்து இவர் அடுத்த முதல்வர் சொல்லி ஓட்டு கேட்குறாருல, மக்கள் யோசிப்பாங்க, ஆனால் இப்படிப்பட்ட இதை இவராக வந்து அடுத்த முதல்வர்னு ஓட்டு கேட்குறாரு, ஒரு ஆம்புலன்ஸை கூட இவரால் சகிக்க முடியலையா? உலகம் முழுக்க ஆம்புலன்ஸ் எவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் போனாலும் எல்லாரும் வழி விடுறாங்க, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்க. அதனால் edappadi பழனிசாமி வந்து அவருக்கு கோபம் வரலாம், தன் நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களேன்ட்டு. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, ஆம்புலன்ஸுக்கு வந்து வழி விடணுன்றது உலகத்தில் இருக்கிற எழுதப்படாத ஒரு கட்டளை. அது எவ்வளோ ஏன்னா ஒரு உயிரை வந்து காப்பாற்றுறதுக்காக அவன் போயிட்டுருக்கான். நீங்கள் அவரையே வந்து பேஷண்ட் ஆக்குவோம், டிரைவரே பேஷண்ட் ஆக்குவேன்னு சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுடைய பதற்றத்தை தான் காமிக்குது. அதாவது நீங்கள் ஏதோ ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினா மாதிரியும் அதை வேணும்னு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஏதோ பண்ணுற மாதிரியும் அதுக்கு ஆம்புலன்ஸை பயன்படுத்துகிற மாதிரியும் சொல்கிறீங்க. இந்த மாதிரி எண்ணத்தில் வந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது என்பது எண்ணம். அதுவும் ஒரு இவ்வளோ நாலரை வருஷ காலம் நீங்கள் சிஎம்மாக இருந்திருக்கீங்க. ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பது என்னுடைய கருத்து. மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் உங்களை பற்றி அவங்க என்ன ஜட்ஜ் பண்ணுவாங்க, நீங்கள் எப்படிப்பட்ட தலைவர் எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க? நமக்கு என்ன தெரியுதுன்னா அவர் ஏதோ பதற்றத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து கூட்டம் சரியாக வரலையா, இல்லை கூட்டணி சரியாக அமையலையா, பலவிதமான பதட்டங்கள் அவர் இருக்கக்கூடும். ஸோ அதோடைய வெளிப்பாடு தான் அதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா இல்லாட்டி பாஜகவை பக்கத்தில் வச்சுன்னா எப்போ பாரு கம்யூனிஸ்ட்டை பற்றியும் திருமாவை பற்றியும் பேசிகிட்டே இருப்பாரா? எப்போ பாரு அதானே பேசிகிட்டு இருக்காரு அவர், கம்யூனிஸ்ட்டை பற்றியும் திருமாவை பற்றியும் பேசிகிட்டு இருக்காரு. இந்த கூட்டணி கட்சியை பற்றி பேசுறது ரொம்ப குறைவு. இவர் ரொம்ப பேசுகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவை பற்றி பேசுகிறாரு, கம்யூனிஸ்ட்டை பற்றி பேசுகிறாரு. இதை ரெண்டு இதை பற்றி பாஜகவோட கூட இருந்துன்னு எப்படி இவங்களை பற்றி பேசலாம் நீங்கள்? ஸோ அதனால் அவருக்கு ஏதோ பதட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஆக்சுவலாக.
இப்போ தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர் வந்து Edappadi பழனிசாமி இது மாதிரி பேசுகிறத நிறுத்திக்கணும், இது முறையில்லை, அவருடைய தகுதிக்கு கீழே இறங்கி பேசக்கூடாது, இந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை குறித்து மிரட்டும் தொனியில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறார். இந்த எச்சரிக்கையோட இது இந்த சரியான விஷயம், அந்த அணுகுமுறை போதுமானது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இது ஏதாவது வழக்குகள் போகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வழக்கு போகிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. மக்களே வந்து Edappadi பழனிசாமி பற்றி சிரிப்பாங்க இது மாதிரிலாம் பேசினா. மக்களே வந்து அவரை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க, என்ன இவர் தலைவர், நாலரை வருஷ காலம் முதல்வராக இருந்தார், இவரு போய் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு. ஒரு கூட்டத்துக்கு நடுவில் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் எதுக்கு சார் தேவையில்லாமல் போகணும்? போக மாட்டான் சார் அவன். ரெண்டாவது வந்து ஒரு ஆம்புலன்ஸை பயன்படுத்தி எதிர்கட்சியில் ஒரு கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா? அந்த மாதிரிலாம். ஏன்னா ஆம்புலன்ஸை தவறாக பயன்படுத்தினாங்க அப்படின்ற கடந்த காலத்தில் இருக்கிற குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, தேர்தல் காலத்தில் பணத்தை கடத்துறதுக்கு அதை வச்சுருந்தாங்க, யூஸ் பண்ணாங்கன்னா ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது.
அதை தான் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக சொல்கிறாரா? அதாவது ஆம்புலன்ஸை பார்த்தா சில பேருக்கு அலர்ஜி இருக்கும், அது மாதிரி அவருக்கு இருக்குது அப்படின்றாரா?
இல்லை, அவர் நேரடியாக அப்படி சொல்லுவாரே தெரியாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கடந்த காலத்தில் அடிபட்டுது. அப்போது ஆம்புலன்ஸை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் கடந்த காலத்தில் நடந்திருக்கு, அதை பற்றின பேச்சு இருந்திருக்குன்ற போது Edappadi பழனிசாமிக்கு என்ன இந்த ஆம்புலன்ஸை மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்களோன்னு அவருக்கு தோணுது. நமக்கு தோணலை, நமக்கு ஆம்புலன்ஸை பார்த்தா அப்படி தோணலை, அவருக்கு அது தோணுது. நான் அந்த ஆம்புலன்ஸ் இங்கே வருதுன்றது நம்ம கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ண வராங்க அப்படின்னு அவருக்கு தோணுது. நமக்கு என்ன தோணுதுன்னா கடந்த காலத்தில் ஆம்புலன்ஸ் எல்லாம் பணத்தை கடத்திருக்காங்க போல் இருக்கு, அதை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மிஸ்யூஸ் பண்ணது தான் வந்து Edappadi பழனிசாமிக்கு தோணுது. நமக்கு ஆம்புலன்ஸை பார்த்தா அது உண்மையிலேயே யாரையோ கூட்டின்னு தான் போகுதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவருக்கு எப்படி தோணுதுன்னா கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு போகிறா வராங்கன்ற மாதிரி அவருக்கு தோன்றது தான் ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி அவருக்கு தோன்ற இந்த ஆச்சரியமான விஷயத்தை தான் இதை வச்சு அவர் மக்கள் அவரை ஜட்ஜ் பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட தலைவராக அவர் இருக்கார் அப்படின்றத. ஸோ இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வந்து நிச்சயமாக வந்து மக்கள் வந்து ரொம்ப உங்களுடைய ஐக்கியூ அல்லது அறியாமையை நினச்சி அவங்க வருத்தப்படுவாங்க, என்னடா இவர் நாலரை வருஷ காலம் முதல்வராக இருந்திருக்காருன்ட்டு. அதனால் இவர் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தான் பேசிட்டார். இந்த விஷயத்தை அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் என்பது என் கருத்து.
பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாஸ், அன்புமணி ரெண்டு பேரும் பொதுக்குழு தனித்தனியாக போட்டாங்க. ஆனால் ராமதாஸ் வந்து ஒரு சட்ட ரீதியாக ஒரு அணுகுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார். அதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு, அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு நடவடிக்கை அன்புமணி மேலே எடுக்கணும்னு பரிந்துரை, அதற்கு அன்புமணி மீது நோட்டீஸ், இப்படியெல்லாம் போய் அன்புமணியை நீக்குவதற்கு ராமதாஸ் திட்டமிட்டு கொண்டிருக்கிறாரா? அதே நேரத்தில் அன்புமணி வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் இருக்கக்கூடிய gkmani உள்ளிட்ட ஏழு பேரை நீக்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டார் அப்படின்றாங்க. இப்போ மாறி மாறி இந்த பிரச்சனை பாமக முன்னெடுக்குமா? இதில் யார் வெற்றி பெற்று யாருடைய கை ஓங்கி நிற்கும்?
இல்லை, அதாவது ஒரு குடும்ப பிரச்சனையாக ஆரம்பித்த ஒரு விவகாரம் இப்போ கட்சியில் வந்து ஒரு பிளவாக மாறி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ ரெண்டு பேருமே பொதுக்குழு கூப்பிட்டாங்க. அன்புமணி கூட்டின பொதுக்குழு சட்டவிரோதம் ராமதாஸ் சொல்கிறார், ராமதாஸ் கூட்டின பொதுக்குழு சட்டவிரோதம் அன்புமணி சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சட்டவிரோதம் சொல்லிக்கிறாங்க.
ஆ எவ்வளோ பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள், எவ்வளோ பேர் அந்த ரெண்டு பொதுக்குழு அட்டன் பண்ணாங்க, மெஜாரிட்டி அட்டன் பண்ணாங்களா? ரெண்டு பேரையும் கேட்டாலும் ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க, எங்ககிட்ட தான் பெரும்பான்மையோர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இது உண்மை நமக்கு தெரியாது. அப்போ உண்மையான பொதுக்குழு யார் நடத்தினாங்க நமக்கு தெரியாத போது அப்போ அது எப்படி தீர்மானிக்கிறது யார் நடத்தினது உண்மையான பொதுக்குழு? அப்போது நீங்கள் எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்கள் கடிதம் எழுதியிருக்கீங்க ஏற்கனவே அன்புமணியை பற்றி. எலெக்ஷன் கமிஷன் இதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அந்த கட்சின்ற இதை இழந்துட்டீங்க நீங்கள். அதனால் அவங்க உள்ளே வருவாங்களா இல்லை நீங்கள் சிட்டி சிவில் கோர்ட்டில் போய் பிரச்சனையை தீர்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியாது. இதே பிளவோட சிட்டி சிவில் கோர்ட்டில் போனீங்கன்னா அவங்க என்ன கேட்பாங்க, யார்கிட்ட மெஜாரிட்டி இருக்காங்கன்னு கேட்பாங்க. அஞ்சு எம்எல்ஏல ரெண்டு பேர் இங்கே இருக்கா, மூணு பேர் அங்கே இருக்கான்னு ஒரு கணக்கு சொல்லணும். அப்புறம் பொதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர், அது ஒரு மூவாயிரத்து அறநூறு பேர். உங்கள்கிட்ட எவ்வளோ பேர் வந்தால் அவங்ககிட்ட எவ்வளோ பேர் வந்தான், சரி உங்ககிட்ட எவ்வளோ ஆதரவாளர், அவங்ககிட்ட எவ்வளோ ஆதரவாளர்கள், அப்போ உங்கள் ஆதரவாளர்கள் அஃபிடவிட்லாம் ஃபைல் பண்ணுங்கள், அவங்க ஆதரவாளர் அஃபிடவிட்லாம் ஃபைல் பண்ணுங்கள், தேர்தல் கமிஷனில் நீங்கள் அமிச்ச மூவாயிரத்து அறநூறு பொதுக்குழு உறுப்பினர் லிஸ்ட்டை கொண்டு வாங்க, அந்த லிஸ்ட்டை கொண்டு வாங்க, அதை வச்சு நாங்கள் வெரிஃபை பண்ணி நாங்கள் தீர்மானம் பண்ணுறோன்னு ஒரு விஷயத்த சிட்டி சிவில் கோர்ட் சொல்லுது வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நடக்கிறதுக்கு ரொம்ப மாதங்கள் ஆகும், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும், ரெண்டு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகும் வச்சுக்கோங்க. அது வரையும் இந்த கட்சி பிளவோடையே போகுதுன்னா எலெக்ஷன் வேறு வருது. எலெக்ஷன் வரும்போது அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டை என்ன நினைப்பான், அவன் என்ன நினைக்கிறான், இதுவரையும் என்ன நினைக்கிறான்னா கட்சி எப்படியாவது இணைஞ்சிடும் தான் அவன் நினைக்கிறான். அப்படி இணைஞ்சிட்டா நமக்கு நல்லது, இல்லாட்டி நம்ம கூட்டணி பேச போகிற இடத்துல கூட நமக்கு கேட்குற சீட்டுகள் கிடைக்காது, உங்கள் கட்சியை பிளவு விட்டு போய் கிடக்கு, எப்படி நான் உங்களுக்கு இவ்வளோ சீட் கொடுக்க முடியும் தான் கேள்வி கேட்பாங்க. அதனால் வந்து கட்சி ஒன்றுபடணும், ஒன்றுபட்டால் தான் நமக்கு மதிப்பு உள்ளூரில், இல்லாட்டி நம்ம ஓட்டுக்கெல்லாம் பிரிஞ்சு போயிடும், பிளவுபட்ட கட்சியில் ஏன் இருக்கணும், நம்மளே வேறு கட்சிக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதனால் வந்து இவங்க ஒன்றுபட வேண்டிய கட்டாயம்னு அவங்க நினைக்கிறான், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர் நினைக்கிறான். தலைவர்களுக்கு அந்த எண்ணம் இல்லை, அவங்க ஈகோ கிளாஸில் ரெண்டு பேரும் மோதிட்டு இருக்காங்க. அது வந்து குடும்ப பிரச்சனையாக மாறி, குடும்ப பிரச்சனை கட்சி பிரச்சனையாக மாறி, கட்சி பிரச்சனை இப்போது பெரிய பிரச்சனையாக மாறி ஒரு இடைவெளி இன்னும் அகலமாயிட்டே போயிட்டு இருக்கே தவிர குறுகிற மாதிரியான தோற்றம் எதுவுமே தெரியல. ஸோ இது வந்து அந்த கட்சிக்கு பெரிய பின்னடைவு. அது ஆக்சுவலாக இந்த கட்சிக்கு வந்து பெரிய பின்னடைவு. இதே மாதிரியான நிலைமை தொடருமே ஆனால் அவங்க சிட்டி சிவில் கோர்ட்டில் தான் பிரச்சனையை தீர்த்துக்கணும். எப்படி இப்போ அதிமுக விஷயம் சிவில் கோர்ட்டில் இருக்கோ அந்த மாதிரி இவங்களும் சிவில் கோர்ட்டில் போய் தான் பிரச்சனையை தீர்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். பாமக தொண்டன் வந்து என்ன நினைக்கிறான், இது வந்து கட்சிக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வர விஷயம், அதான் யார் பின்னாடி யார் இருக்கான்றது முக்கியம் இல்லை. தொண்டனுக்கு வந்து அன்புமணியும் ஒன்று தான், ராமதாசும் ஒன்று தான், கட்சி பிளவுபடக்கூடாதுன்றது அவனோட எண்ணமாக இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அதை புரிஞ்சுட்ட மாதிரியே தெரியல. ரெண்டு பேரும் இவர் அவங்கள நீக்கிறது, அவர் இவரை நீக்கிறது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அன்புமணியை வந்து கட்சியிலேருந்து நீக்கிறதுன்ற முடிவுக்கு அவர் வந்துட்டார் போட்டு. அதனால தான் ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு போட்டு ஒரு முறையாக பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார். இப்போ இவரை நீக்கிறாருன்னா இவர் என்ன பண்ணுவார், இவர் தனியாக ஒரு பாமக அன்புமணின்னு போட்டுன்னு ஏதோ பண்ணுறாரு, இல்லை ஏதோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு, எங்கேயோ கோர்ட்டுக்கு போகிறாரு வச்சுக்கோங்க. அங்கே வந்து நீங்கள் பாமக நீங்கள் அன்புமணின்னு பேக்கெட்டில் போட்டுக்கோங்க சார், அவர் பாமக ராமதாஸ்ன்னு போட்டு பாருன்னா அது பிளவுன்னு ஆகிடும் கடைசியில். இந்த பிளவு வந்து உங்கள் கட்சிக்கு நல்லதான்றது தான் ஒரு முக்கியமான கேள்வி. அதனால் கட்சி விதிகள்லாம் ஒரு பக்கம் இருக்க, யாருக்கு உரிமை இருக்குது யாருக்கு உரிமை இல்லை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கட்சி பிளவுபட்டிருக்கிறத வந்து ஈஸியாக சரி பண்ண முடியும், ரெண்டு பேர் பேசினா சரியாயிடும் அப்படின்ற லெவலில் இருக்கும்போது அதை கூட பண்ணாத ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னா அது வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கு ஒரு பெரிய ஒரு விரக்தியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிற ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா ராமதாசும் அன்புமணியும் ஒரு ஊரில் நாற்பது வன்னியர்கள் இருக்காங்க ஒரு கிராமத்துலனா, அதில் ஏற்கனவே பத்து பதினஞ்சு வன்னியர்கள் அதிமுக திமுக ஓட்டு போட்டுட்டு இருப்பான், ஒரு இருபது வன்னியர்கள் வந்து பாமக ஓட்டு போடுவான், அந்த இருபதுலேயும் பத்து பத்து அப்படி போகும்ல. அப்போ பிரிஞ்சு போனால் யாருக்கு நஷ்டம்?
ramdoss நாளைக்கு பிரிஞ்சு போய் நிற்கிறாரு, அப்போ வன்னியர்கள் ஓட்டே பிரியும். அப்போ அந்த வன்னியர்கள் ஓட்டு பிரிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு தானே நஷ்டம், யாருமே நீங்கள் வின் பண்ணவும் முடியாது. இந்த விஷயங்களை நீங்கள் வந்து சுமூகமாக தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இவங்க பண்ண மாட்டேன்றாங்கன்றது தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனோட வருத்தமாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது பிளவை நோக்கி போவது என்பது உறுதியாகிவிட்ட ஒரு விஷயமா இருக்குது. இனிமேல் ஏதாவது ஒரு ஒற்றுமை வந்து வருது அப்படின்னா அதுக்கான சாத்தியங்கள் வந்து குறைஞ்சிட்டே வருது ஆக்சுவலாக. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்தில் இவங்களா ரியலைஸ் பண்ணி நம்ம பிரிஞ்சிருக்கிறது நமக்கு ரொம்ப ஆபத்து, நமக்கு வந்து எதிர்காலமே இருக்காது அப்படின்னு நினச்சி சேர்ந்தாங்கன்னா தான் அது ஒன்றுபடும். அது நினைப்பாங்களா இல்லையான்றதை தேர்தல் நெருங்கும் போது தான் பார்க்கணும்.
நன்றி சார். மற்ற நேரங்களில் சந்திப்போம்.